அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ரெண்டு அது போல் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒன்னே கால் ஏக்கருக்கு பக்கம் தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கரூரில் கடம்பூர் பக்கத்தில் செம்பியாநத்தம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னேகால் ஏக்கருக்கு மூணு சென்ட்டு தான் வந்து குறைவாக இருக்குது.
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறரை லட்சம் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.